ஹாய், கோயிலுக்கு போலாம் வாங்க விளாக்ல இப்போ நம்ம பார்த்துட்ருக்க கோயில் கங்கைகொண்ட சோழபுரம். இது அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோயில். இந்த கோயிலை ராஜேந்திர சோழன் கட்டினார். ராஜேந்திர சோழன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனுடைய மகன். ராஜராஜ சோழன் வந்து தஞ்சை பெரிய கோயிலை கட்டினதை பார்த்துட்டு அதே மாதிரி அமைப்பு இந்த கோயிலை அவர் பையன் கட்டினதாக சொல்லப்படுது. இந்த கோயில் வந்து யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக சொல்லியிருக்காங்க. இந்த கோயில்லாம் எல்லாரும் ஒரு தடவை ஒன்ஸ் போய் பார்த்துட்டு வரணும். இப்படி ஒரு நுணுக்கமான வேலைப்பாடு அப்படின்ட்டு. இந்த கோயிலோட பெரிய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, கருவறையில் டைரெக்டாக சூரிய ஒளி விழுமா, அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. அந்த காலத்தில் எப்படி அந்த மாதிரிலாம் கட்டினாங்க அப்படின்னு தெரில. இந்த கோயிலுக்கு பேர் வந்து கங்காபுரி, கங்கை மாநகர், கங்காபுரம் அப்படின்லாம் பேர் இருக்குது. இந்த கோயிலை வந்து ஏன் கங்கைகொண்ட சோழபுரம் அப்படின்னா, பாண்டிய மன்னர்கள் வந்து சோழர்கள் கிட்ட தோத்த உடனே அந்த தோத்தவங்களை வச்சு கங்கையிலேருந்து தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்களாம். அதனால தான் அந்த கோயிலுக்கு பேர் கங்கைகொண்ட சோழபுரம் அப்படின்னு வந்திருக்கு. எனக்கு வந்து இந்த கட்டடக்கலையை வந்து ரொம்ப ஆர்வமாக பார்த்தேன். இதுவும் ஐராவதேஸ்வரரும் ரொம்ப ரொம்ப ரசனைக்குட்பட்ட கோயில். சோழர்களுடைய மிகப்பெரிய கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டு இதெல்லாம். நம்ம வந்து கேஷுவலாக அதை கிராஸ் பண்ணி போயிடுறோம். பட் இவ்வளோ அழகான நுணுக்கமான வேலைப்பாடெலாம் அந்த காலத்தில் எப்படி பண்ணாங்கன்னு தெரில. எல்லோரும் ஒன்ஸ் போய் பாருங்கள். Thank you.